ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு இந்த கிட்னியோடைய சிறப்பான புள்ளிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே பஞ்சபூத புள்ளி, உபதி புள்ளியை நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து இந்த கிட்னி மெரிடியனில் இருக்கக்கூடிய, அதாவது கடைசி வகுப்பு, இது வந்து சிறப்பான புள்ளிகள். இந்த சிறப்பான புள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக இந்த ரொம்ப திடீர்னு ஏதோ ஒரு கிட்னியில் பிரச்சனை வந்துடுச்சு, இல்லை ஒரு அவசரமாக ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி பாயிண்ட்டுகள்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து K3. இந்த K3 வந்து சக்தி மூல புள்ளி, சோர்ஸ் பாயிண்ட். இந்த சோர்ஸ் பாயிண்ட் வந்து சிறுநீரகத்தில் திடீர்னு ஏதாவது நோய் ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக நிவாரணம் கிடைக்கணும் அப்படிங்கிற சமயத்தில் நம்ம இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். இந்த K3 உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு. இருந்தாலும் இன்னொரு முறை நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த படத்தில் காமிக்கிற பாருங்கள். இந்த உள்புறம், இது வந்து வெளிப்புறம், இது உள்புறம். இந்த பெருவிரல் பக்கம் இருக்கிற மூட்டு வந்து பார்த்திங்கன்னா இதான் இந்த கணுக்கால் மூட்டு, இது உள்புறம். இந்த உள்புறத்தில் இந்த மூட்டுக்கும் இந்த குதிங்கால் நரம்புக்கும் ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய பள்ளத்தில் இருக்கக்கூடியது இந்த K3. அதாவது மூட்டுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வரணும், கீழே வரக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் இருக்கக்கூடியது வந்து K3. இது வந்து சிறுநீரகத்தில் திடீர்னு ஏதாவது பிரச்சனை உடனடியாக நிவாரணம் வேணும் அப்படிங்கிற சமயத்தில் இந்த K3 உபயோகப்படுத்தலாம். அதுக்கடுத்து K4, அப்படியே ஒரு அரசுன்னு கீழே பக்கவாட்டில், அதாவது பக்கவாட்டில் அரசுன்னு கீழே வந்தீங்கன்னா K4. இந்த K4 வந்து பார்த்தீங்கன்னா Leo connecting point. Leo connecting பாயிண்ட்னா urinary பிளாடரில் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது சிறுநீர் பையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த தொந்தரவுக்கு, சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய தொந்தரவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த K4 நீங்கள் உபயோகப்படுத்துனீங்கன்னா சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய தொந்தரவுலாம் சரியாகும். அதனால் இது வந்து லியோ கனெக்டிங் பாயிண்ட். இந்த கிட்னியும் சிறுநீர் பையவும் ரெண்டும் இணைக்கக்கூடியது இந்த K4. அதுக்கடுத்து K5, அப்படியே K3லேருந்து நேராக ஒரு சுன் கீழே, K3லேருந்து பக்கவாட்டில் அரசுன் பக்கவாட்டில் இருக்கக்கூடியது K4, ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது K5, ஒரு சுன் கீழே ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது K5. இந்த K5 வந்து ஸ்கிளப்ட் பாயிண்ட், அதாவது திடீர் நோய்க்கான புள்ளி, திடீர் நோய்க்கான புள்ளி, அதாவது K5. இது வந்து இந்த கிட்னியில் ஏதாவது உங்களுக்கு திடீர்னு நோய் வந்துருச்சு அப்படின்னா இந்த புள்ளி வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா K1. K1 வந்து அவசர கால புள்ளி.
ரொம்ப மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டோம், ஒன்றுமே பண்ண முடியலங்கிற சமயத்தில் இந்த K1 பயன்படுத்தலாம். இங்கே நீடில் போடக்கூடாது. ஒரு கூர்மையான ஏதாவது ஒரு பேனாவோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டிக்கோ இது மாதிரி கூர்மையானதை வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். அதாவது இந்த பாயிண்ட் வந்து எல்லா சமயத்துலையும் நீங்கள் உபயோகப்படுத்த தேவையில்லை. வேறு எத்தனையோ பாயிண்ட் வந்து மயக்கத்துக்கு சரி பண்ணுறதுக்கு இருக்குது. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப சீரியஸ், வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற சமயத்தில் மட்டும்தான் இந்த K1 நீங்கள் வந்து பயன்படுத்தணும். திடீர் மயக்கம், அதாவது கால் கை வலி, இந்த மாதிரி சமயத்தில் இதை நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் நீடில் கொடுக்கக்கூடாது. ஒன்லி ஸ்டிக் வச்சு மட்டும் அழுத்தம் கொடுக்கலாம். இது K1 பாருங்கள். இந்த ரெண்டு சதைமேட்டுக்கு இந்த பாதத்தில் மேல் பகுதியில் ரெண்டு சதைமேட்டுக்கும் சென்டரில் கீழே இறங்கி பாருங்கள், நல்லா பார்த்துங்க, இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த மாதிரியான இந்த கிட்னியில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளி, உபரி புள்ளி, இதை வந்து சிறப்பான புள்ளிகளை நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள். இதை நீங்கள் இந்த சேனலை வந்து subscribe பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். அடுத்து வர வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பை கால் ஃப்ளாடர். இந்த கால் ஃப்ளாடரில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளி, உபரி புள்ளி, சிறப்பான புள்ளிகளை வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு கொடுக்குறேன். இப்போ நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சுங்க. ஹரே கிருஷ்ணா.